வணக்கம், நான் உங்க அப்ஜித். கடந்த ரெண்டு மூன்று நாட்களாகவே இந்த கார்த்திக் மனோகரன் அப்படின்ற நபரை வந்து வளைச்சு வளைச்சு இந்த திராவிட ஊடகங்கள்லாம் நேர்காணல் எடுத்துக்கிட்டு இருக்கு. அப்புறம் விவாத நிகழ்ச்சியெல்லாம் வந்து அந்த நபர் கலந்துக்கிட்டு இருக்காரு. யாரா இவர் அப்படின்னு கேட்டால் தலைவர் பிரபாகரன் அவர்களுடைய அண்ணன் மகன் அப்படின்னு வந்து சொல்றாங்க. அதுக்கேற்ற மாதிரி அந்த கார்த்திக் மனோகரனும் அவர் தான் எங்கள் சித்தப்பா சித்தப்பா அப்படின்னு சொல்லி ரொம்ப உரிமையோடு உருகி உருகி பேசிக்கிட்டு இருக்காரு. அவர் பேசுறதுலே தெரியுது நாம் தமிழர் கட்சியின் மீதும் அண்ணன் seeman அவர்கள் மீதும் வன்மத்தை கொட்டுவதற்காக இவரை களமிறக்கி விட்டுருக்காங்க அப்படின்றதே நல்லா தெரியுது. இந்த ஊடகங்கள் இருக்குல்லையா, அந்த திராவிட ஊடகம், அதில் வேலை செய்யக்கூடிய அந்த வாடகை வாயர்கள்லாம் இருக்காங்கல்ல, அவங்க இவனுக்கு ஒரு பட்டத்தை கொடுத்து வச்சிருக்காங்க, தலைவனுடைய பெறாத மகன் அப்படின்னு சொல்லி. இப்போ அண்ணன் seeman அவர்கள் கூட ஒரு வார்த்தை சொல்லிட்டார் இந்த கார்த்திக் மனோகரனை பற்றி, அவன் கிடக்கிறேன் பிக்காளி பையன் அப்படின்னு. உடனே இந்த வாடகை வாய் ஊடகவியலாளர்கள்லாம் கொதிச்சுட்டாங்க. எப்படி வந்து தலைவருடைய பெறாத மகனை பற்றி இப்படி நீங்கள் சொல்லலாம், இந்த மாதிரியான வார்த்தை எப்படி நீங்கள் பயன்படுத்தலாம், இது எவ்வளோ பெரிய இது அப்படின்னு சொல்லி ஓவராக வந்து ரியாக்ட் பண்ணாங்க. ஆனால் உண்மையிலே இந்த கார்த்திக் மனோகரன், அதாவது கார்த்திக்ன்றது இவன் பேர், மனோகரன்றது எங்கள் அப்பா பேர், இவங்க ரெண்டு பேருமே பிக்காளி பயலுகதான். என்னடா அப்படி சொல்கிறேன்னா, இவங்க அந்த அளவுக்கு மோசமான செயல்களை செஞ்சுருக்காங்க, விடுதலை புலிகள் அமைப்புக்கு எதிராக செயல்பட்டிருக்காங்க. அது மட்டும் இல்லாமல் விடுதலை புலி அமைப்பு அந்த டென்மார்க்கில் இருக்காங்களே, அந்த அமைப்பு பொறுப்பாளர்கள் செயல்பட விடாமல் தடுத்திருக்காங்க. இந்த குற்றங்கள்லாம் நிரூபிக்கப்பட்டு இனிமேல் இயக்க சம்பந்தமான எந்த விஷயத்திலும் நீங்கள் தலையிடவே கூடாதுடா, உங்களுக்கும் இயக்கத்துக்கும் எந்த சம்பந்தமும் கிடையாதுடா அப்படின்னு சொல்லி தலைவருடைய அறிவுறுத்தலின் பேரே ஒரு அறிக்கை வெளிவந்திருக்கு. அந்த அறிக்கையை தான் நம்ம இப்போ பார்க்க போகிறோம். முதல்ல அந்த அறிக்கையில் இருக்கிறத படிச்சிடறேன். அனைத்துலக தொடர்பகம் தமிழீழ விடுதலை புலிகள் தமிழீழம். இந்த அறிக்கை என்னைக்கு வெளிவந்திருக்குன்னா ஒன்பது பத்து ரெண்டாயிரத்தி நாலாம் ஆண்டு வெளிவந்திருக்கு. அதில் அன்புடையர் டென்மார்க் கிளை தமிழீழ விடுதலை புலிகள் கிளை செயல்பாட்டிற்கு இடையூறு விளைவித்தமை தொடர்பாக, அங்கே டென்மார்க்கில் இருக்கக்கூடிய விடுதலை புலிகளுடைய கிளைக்கு இடையூறாக இருந்திருக்காங்க, அது குறித்தான ஒரு அறிக்கை. டென்மார்க் கிளையின் செயல்பாடுகளை குழப்பும் விதமாக வேலுப்பிள்ளை மனோகரனும் அவரது மகன் கார்த்திக் மனோகரனும் செயல்படுகிறார்கள் என்ற தகவல் எனக்கு கிடைத்ததை அடுத்து, அதாவது இப்போ பேசிக்கிட்டு இருக்கான்ல அவனும் அவங்க அப்பனும், இவங்க ரெண்டு பேருமே வந்து டென்மார்க்கில் இருக்கக்கூடிய விடுதலை புலிகளுடைய கிளைக்கு அவங்களுடைய செயல்பாட்டுக்கு இடையூறு விளைவிக்கும் விதமாக செயல்பட்டுக்கிட்டு இருக்காங்க அப்படின்ற தகவல் இவங்களுக்கு கிடைச்சிருக்கு. அதுக்கப்புறம் என்ன பண்ணியிருக்காங்கன்னா, நேரடியாக இவ்விடயத்தை விசாரணை செய்யும் செய்து அறிக்கை தருமாறு போராளிகளான தமிழ்மாறன், கலையழகன் ஆகியோரை டென்மார்க்கிற்கு அனுப்பினேன். நேரடியாக இவங்க குடும்பம் பண்ணக்கூடிய, அதாவது தலைவருடைய அண்ணன், தலைவருடைய அண்ணன் மையன் சொல்லிக்கிட்டு அங்கே இருக்கக்கூடிய விடுதலை புலிகளுடைய அமைப்புல வந்து இடையூறாக வந்து செயல்பட்டுக்கிட்டு இருந்திருக்காங்க. எனவே இது உண்மையா அப்படின்னு விசாரிக்கிறதுக்காக ரெண்டு போராளிகளை வந்து டென்மார்க்குக்கே அனுப்பியிருக்காங்க. அவர்கள் இருவரும் கிளை செயற்பாட்டாளர்களிடமும் ஆதரவான மக்களிடமும் இவ்விடயம் தொடர்பாக நீண்ட விசாரணையை நடத்தினார்கள். அதன் பின்னர் டென்மார்க் கிளையின் பல செயற்பாடுகளுக்கு விரோதமான முறையில் செயல்பட்டனர் என்ற குற்றச்சாட்டை உறுதிப்படுத்தி கொண்ட தமிழ்மாறன் மற்றும் கலையழகன் மனோகரன் அவர்களின் வீட்டிற்கு சென்று இரண்டு நாட்கள் நீண்ட விசாரணை நடத்தினார்கள்.
இந்த குற்றச்சாட்டில் உண்மை இருக்கு. அதாவது இந்த மனோகரன் குடும்பம், அவனுடைய மனோகரனும் அவருடைய பையன் கார்த்திக்கும் வந்து கிளையினுடைய செயல்பாட்டில் இடையூறாக இருந்திருக்காங்க அப்படின்ற குற்றச்சாட்டு உறுதிப்படுத்தியிருக்காங்க. அதன் பிறகு அவங்க வீட்டிலே வச்சு ரெண்டு நாள் வந்து போராளிகள் வந்து அவங்கள விசாரிச்சிருக்காங்க. அதன் பின்னர் என்ன ஆயிருக்குன்னா, இதன் அடிப்படையில் மனோகரனும் மகன் கார்த்திக்கும் டென்மார்க் கிளையின் செயல்பாடுகளை சீர்குலைக்கும் விதமாக பல்வேறு தேச விரோத செயல்களையும் செய்தமை உறுதிப்படுத்தப்பட்டுள்ளது. அந்த விசாரணை மூலம் என்ன கண்டுபிடிச்சிருக்காங்கன்னா, இவங்க வந்து டென்மார்க் கிளைக்கு விரோதமாக செயல்பட்டது இல்லாமல் தேச விரோத செயல்களையும் ஈடுபட்டிருக்காங்க. இதை வந்து நோட் பண்ணி வச்சுக்கோங்க. அதன் பின்னர் எமது போராளிகளால் டென்மார்க்கில் டென்மார்க்கிலிருந்து ஒரு முழுமையான அறிக்கை எனக்கு கிடைத்தது. நான் தலைவரிடமும் ஆலோசனை செய்த பின்னரே நான் இந்த முடிவுக்கு வந்துள்ளேன். அந்த அறிக்கையின் அடிப்படையில் இவர் தலைவர்கிட்ட, தலைவர் மேதகுவே பிரபாகரன் அவர்கள்ட்ட போய் இவர் ஆலோசனை பண்ணியிருக்காரு. அதன் பிறகுதான் இந்த முடிவு எடுத்து இந்த அறிக்கையை வெளியிடுறாங்க. தமிழீழ விடுதலை சார்ந்த வேலை திட்டங்களை குழப்பி செயற்பட்ட மனோகரன் குடும்பத்துடன் இயக்க ரீதியாக எந்த தொடர்பையும் வைத்திருக்க வேண்டாம் என நான் வலியுறுத்துகிறேன். அவருக்கான எச்சரிக்கையும் தமிழ்மாறனோடாக வழங்கியுள்ளேன். அங்கே இருக்கக்கூடிய போராளிகள் மூலமாக எச்சரிக்கையும் வழங்கியிருக்காங்களா, இனிமேல் இயக்க செயல்பாட்டில் நீங்கள் தலையிடக்கூடாது, உங்களோட எந்த தொடர்பும் இயக்கம் வச்சுக்கிறாது அப்படின்றத வலியுறுத்தி இந்த அறிக்கையை வந்து வெளியிட்டிருக்காங்க. புலிகளின் தாகம் தமிழீழ தாயகம். யார் இந்த அறிக்கையை வெளியிட்டிருக்காங்கன்னா மணிவண்ணன் அவர்கள். அந்த அறிக்கை எண் வந்து ஜீரோ நாலு ஜீரோ அஞ்சு அஞ்சு ஒன்று ஒன்று. இந்த அறிக்கையை பார்த்தாலே உங்களுக்கே தெரிஞ்சிருக்கும் இந்த மனோகரனும் அவன் மகன் அந்த கார்த்திக் மனோகரனும் இவங்களோட யோக்கியதை என்ன அப்படின்ட்டு. ரெண்டாயிரத்தி நாலுலேயே இயக்கத்துக்கும் இவங்களுக்கு எந்த தொடர்பும் இல்லை, இவங்க இயக்கத்துக்கு எதிராக செயல்பட்டவங்க, துரோகிகள் அப்படின்னு சொல்லி இவங்களை ஒதுக்கி விட்டுருந்துருக்காங்க. அதுவும் தலைவரினுடைய அறிவுறுத்தலின் பேர்லேயே இது வந்து நடந்திருக்கு. ஆனால் இன்று வந்துக்கிட்டு பெரிய யோக்கியங்க மாதிரி இவங்க என்னமோ விடுதலை புலிகளுக்கு ரொம்ப நேரடி தொடர்பில் இருந்த மாதிரியும் இவர் தலைவர் மேதகுவே பிரபாகரன் எங்கள் சித்தப்பா சித்தப்பான்னு சொல்லி உரிமை கொண்டாடிட்டு இருக்காங்கன்னா இவன் எவ்வளோ பெரிய ஒரு அயோக்கிய பைய அப்படின்றது இதுலேருந்தே தெரியுது. இந்த திராவிட கூட்டம் எப்படி இப்படி அயோக்கியங்களா தேடி கண்டுபிடிச்சி வந்து பேச வைக்கிறாங்க அப்படின்னு நினைக்கும் போது தான் ஆச்சரியமா இருக்கு. நான் இதற்கு முன்னாடி பேசின காணொலியில் கூட தலைவருடைய குடும்பத்தை சார்ந்தவன் அப்படின்னு சொல்லி கொஞ்சம் மரியாதையாக தான் நான் பேசினேன். ஆனால் இந்த அறிக்கையை படித்த உடனே நம்மளுக்கு புலம்பெயர் தேசத்தில் இருக்கக்கூடிய ஒரு ஈழ உறவு தான் இந்த அறிக்கையை நம்மளுக்கு அனுப்பி விட்டாங்க. இதை படித்தோடனே இவனுக்கெல்லாம் துளியும் நம்ம மரியாதை கொடுக்கணுமா அப்படின்னு தோணிடுச்சு. இவனெல்லாம் பாடி ஷேமிங் பண்ணக்கூடாது அப்படின்னு நினச்சிட்டு இருந்தேன். ஆனால் அந்த கார்த்திக் மனோகரன்றவன் மூஞ்சியை பார்த்தாலே அவன் சைஸை பார்த்தாலே தெரியுது இவன்லாம் உழைச்சி சாப்பிட்டவனே கிடையாது, இப்படி ஊரை ஏமாற்றி வயிறு வளர்த்துக்கிட்டு திரிவேன் அப்படின்னு தெரியுது. அதனால இப்போ வயிறு வளர்க்குறதுக்காக இந்த திராவிட கூட்டத்தோடு சேர்ந்திருக்கேன். அவங்க போடுற எலும்பு துண்டை கவிட்டு வந்து இந்த நாய் பெரிய வெண்ணெய் மாதிரி ஒவ்வொரு மீடியாலையும் பேசிக்கிட்டு இருக்கான். இதுதான் தமிழினத்தினுடைய சாபக்கேடே. நாம் ஒருபோதும் எதிரிகளால் வீழ்த்தப்பட்டதே கிடையாது. இந்த மாதிரி துரோகிகளால், அதுவும் சொல்ல நம்மளுக்கே கொடுமையா இருக்கு. தலைவருடைய குடும்பத்திலிருந்து இப்படி ஒரு துரோகி வந்து பிறந்து வந்துக்கிட்டு இன்றும் இத்தனை ஆண்டுகளுக்கு பிறகும் தமிழினம் எப்படியாவது இந்த மண்ணில் அதிகாரத்தை கைப்பற்றிடுவோம், ஒரு தாய் நிலத்தை இழந்துட்டோம், இன்னொரு தாய் நிலத்திலேயாச்சும் நம்ம அதிகாரத்தை கைப்பற்றி விடுவோம் அப்படின்னு சொல்லி போராடிக்கிட்டு இருக்கும்போது அதையும் வந்து கெடுக்கக்கூடிய வேலைகளை இந்த துரோகி கூட்டம் இந்த குடும்பம் வந்து பண்ணிக்கிட்டு இருக்கு இந்த திராவிடத்தோட சேர்ந்துக்கிட்டு. இதுல இந்த வெண்ணெய்க்கு பட்டம் வேற, தலைவருடைய பெறாத மகனா இந்த வெண்ணெய்.
டேய் தலைவர் இவனை என்னைக்கோ செருப்புல அடிச்சு பத்தி விட்டாங்கடா, புலிகளை இயக்கம் பக்கமே தலை வச்சிடாதீங்கடான்னு இந்த துரோகிகளை வந்து அடிச்சு பத்தி விட்டாங்க. துரோகிகளுக்கு இன்னைக்கு வந்து தலைவருடைய பெறாத மகன் பட்டம் கொடுத்துக்கிட்டு இருக்கீங்க. இதெல்லாம் எவ்வளவு பெரிய அயோக்கியத்தனம். இந்த அயோக்கியத்தனத்தை இங்க இருக்கக்கூடிய செய்தி ஊடகவியலாளர்கள் சொல்லிக்கிட்டு இருக்கக்கூடிய அந்த திராவிட நாய்கள்லாம் பண்ணிக்கிட்டு இருக்கு. எப்படியாவது கருணாநிதியின் குடும்பத்தை காப்பாற்ற வேண்டும், எப்படியாவது அண்ணன் seeman அவர்களை இழிவுபடுத்த வேண்டும், தமிழ் தேசியத்தை கேவலப்படுத்த வேண்டும், தமிழர்கள் ஒருபோதும் இந்த நிலத்தில் அதிகாரத்துக்கு வந்துடக்கூடாது அப்படின்றதுக்காக ஒட்டுமொத்தமாக இந்த திருட்டு திமுக கூட்டம் எந்த அளவுக்கு வேலை செஞ்சுக்கிட்டு இருக்கு. அதுக்கு இந்த நம்ம தமிழினத்திலே பிறந்த இந்த மாதிரியான துரோகிகள் எப்படி போய் வேலை செய்கிறாங்கன்னு பாருங்க. இந்த இவ்வளோ தொழில்நுட்ப வளர்ந்த காலத்திலேயே நம்ம இப்படி துரோகிகளை நம்ம பார்த்துக்கிட்டு இருக்கோமே, தொழில்நுட்பங்கள் இல்லாத காலத்தில் தலைவர் அந்த உச்சகட்ட போர்க்காலத்தில் எவ்வளோ துரோகிகளை பார்த்துருப்பாரு, எவ்வளோ இடையூறுகளை சந்திச்சிருப்பாரு. அப்பெல்லாம் நினைக்கும் போது நம்மளுக்கு ஆச்சரியமா வியப்பா இருக்கு. இவங்க இந்த இப்பயே நம்மளால இவங்களை சமாளிக்க முடியலையே, அப்போ அவர் எவ்வளோ கஷ்டப்பட்டு அவரை அவங்களெல்லாம் சமாளிச்சிருப்பாரு அப்படின்றத பாருங்க. எல்லாம் நம்ம தலையெழுத்து, இவங்க கூட எல்லாம் மாரடிக்கணும் அப்படின்றது நம்ம தலையெழுத்து. நான் தெரியாம தான் கேட்குறேன், நாங்கள்லாம் வந்து ஈழ மண்ணை வந்து பார்த்தவங்களாம் கிடையாது, அங்கே என்ன நடந்துச்சுன்னு கண் கூட பார்த்தவங்க கிடையாது. எல்லாம் காதில் கேட்டது, காணொலிகளில் பார்த்தது, அண்ணன் seeman அவர்களுடைய பேச்சை கேட்டது, புத்தகங்களில் படித்தது மட்டும்தான். இப்போ இதன் மூலமாக தான் எங்களுக்கு தெரியும். அப்புறம் இருக்க எங்கனாலேயே வந்து பொறுத்துக்க முடியலையே இந்த கருணாநிதி குடும்பம் செய்த துரோகம், இந்த திராவிட கூட்டம் செய்த நம்பிக்கை துரோகம், இவங்களை மன்னிக்கவே முடியல, இவங்களை வீழ்த்தி விட்டு எப்படியாவது நம்ம அதிகாரத்தை கைப்பற்றி இருக்க இந்த ஒரு நிலத்தை பாதுகாக்கணும் அப்படின்னு சொல்லி எங்களுக்கு தோணுதேடா. அந்த மண்ணிலே பிறந்து வளர்ந்த உங்களுக்கு ஏன்டா தோற மாட்டுது? அதுவும் தலைவருடைய குடும்பத்தில் பிறந்த உங்களுக்கு கொஞ்சம் கூட அந்த தலைவருடைய அந்த தியாக உணர்வு ஒரு துளி கூட உங்களுக்கு எப்பறம் ஒட்டாம போச்சு? அதான்டா எனக்கு நினைக்கும் போதே ஆச்சரியமா இருக்கு. அங்கு நடந்த கொடுமைகளால் தாண்டா அங்கே வாழ முடியாம நீங்க புலம்பெயர் தேசத்துல போய் வாழ்றீங்க. அந்த அறிவு கூட வாடா உங்களுக்கு இல்லை. அங்க போயிருந்துக்கிட்டு ஏன்டா அப்படி இன்னும் தமிழினத்துக்கு துரோகம் பண்ணிக்கிட்டே இருக்கீங்க? உங்களை மாதிரி துரோகிகள்னால தாண்டா எத்தனை முறை தாண்டா வரலாற்றில் அந்த தமிழினம் வீழ்ந்து கொண்டே இருக்கும். இன்னும் எத்தனை முறை நம்ம வீழ போறோம், இன்னும் எத்தனை துரோகிகளை நம்ம பார்க்க போறோம் அப்படின்னு நினைக்கல. தயவு செஞ்சு நீங்கள்லாம் ஏன்டா உயிரோட இருக்க, அந்த கார்த்திகேயன் நீங்கள் உங்கள் குடும்பம் நீங்கள்லாம் ஏன்டா உயிரோட இருக்கீங்க? சோத்துக்கு கேடு பூமிக்கு பாரம்டா நீங்கள். உங்களுக்கெல்லாம் ஒரு தென்னை மரத்தை மாத்திரையா கூடடா கிடைக்கல. எதுக்குடா அப்படி ஒரு ஈன பொழப்பு பொழைக்கிறீங்க? எல்லாத்துக்கும் துரோகம் செஞ்சுட்டு அப்படி என்னத்தரா வயிறு வளர்த்து அந்த அந்த பானை வயிற்றுல அப்படி என்னத்தரா அள்ளிட்டு போக போறீங்க? நினைக்கும் போதே ரொம்ப வேதனையாக இருக்கு. இவங்களை பற்றியெல்லாம் நினைக்கும் போது, இந்த திராவிட கூட்டம் பண்ணுறதை நினைக்கும் போது, இந்த மாதிரியான துரோகிகளை பார்க்கும்போது. ஆனால் இன்னும் என் தமிழ் சமூகம் விழிப்புணர்வே பெற மாட்டுதே. என்ன சுற்றி என்ன நடக்குதுன்னு பார்க்கவே மாட்டாங்களே. இங்கே நம்ம தேர்ந்தெடுக்கக்கூடிய ஆட்சியாளர்கள் சரியானவர்களா தவறானவர்களான்றதை பற்றி சிந்திக்கவே மாட்டாங்க. ஐநூறு ஆயிரத்தி வாங்கி ஓட்டு போட்டுக்கிட்டு இருக்காங்க. இப்போ இந்த ஈரோடு இடைத்தேர்தலுக்காகத்தான் இம்புட்டு நாடகம். அண்ணன் சீமானை எப்படியாவது வீழ்த்தி விட வேண்டும், ஏன்னா ஒன் டு ஒன் அப்படின்ற மாதிரியான போட்டி ஆயிடுச்சு. நேருக்கு நேராக திமுகவும் நாம் தமிழர் கட்சின்ற மாதிரி ஆயிடுச்சு. எப்படியாச்சும் நாம் தமிழர் கட்சியை வீழ்த்த வேண்டும் அப்படின்றதுக்காக இந்த செனப்பண்ணியை கொண்டு வந்து களை இறக்கி விட்டுருக்காங்க. இவனு வந்து நான் தலைவருடைய அண்ணன் மையன் அப்படின்னு சொல்லிக்கிட்டு உருட்டிக்கிட்டு தெரியான். இவனுடைய துரோக வளரா வரலாறு இங்கே இருக்கக்கூடிய தமிழ் மக்களுக்கு புரியுமோ புரியாதோ தெரியல. ஈரோட்டில் மக்கள் எப்படி வாக்கு செலுத்த போறாங்க அப்படின்றது தெரியல. காசை வாங்கி கொண்டு வாக்கை விற்க போறார்களா?
இல்லை இங்கே நடக்கக்கூடிய அரசியலை உணர்ந்து சரியான நபர்களுக்கு வாக்கு செலுத்த போகிறாங்களா அப்படின்றது தெரியல. எனவே தமிழக மக்கள் இந்த துரோகிகளை எல்லாம் புறந்தள்ளிவிட்டு சரியான அரசியலை உற்று நோக்குங்கள். இந்த மாதிரி பல துரோகிகள் இருக்காங்க. நிறைய துரோகிகளை வந்து எங்களால் நிரூபிக்க முடியல, அவ்வளோதான். மற்றபடி அவங்க துரோகம் பண்ணல யோக்கியங்கள்லாம் கிடையாது. நிறைய துரோகிகள் செய்த துரோகங்களுக்கு எங்களிடம் ஆதாரம் இல்லை. ஆனால் அவங்க பண்ணியிருக்காங்கன்றது தெரியும். அதைத்தான் நாங்கள் தொடர்ந்து அம்பலப்படுத்துவதற்கான முயற்சிகளை பண்ணிக்கிட்டு இருக்கோம். இனியும் அம்பலப்படுத்திக்கிட்டே இருப்போம். எனவே தமிழக மக்கள் அரசியலை உற்று நோக்குங்கள். seeman ஏன் இந்த கத்து கத்துறாரு, உலக தமிழர்கள் ஏன் நாம் தமிழர் கட்சியை ஆதரிக்கிறாங்க, சீமானை ஆதரிக்கிறாங்க அப்படின்றத கொஞ்சம் கவனிங்க. வரக்கூடிய ஈரோடு இடைத்தேர்தலில் கொஞ்சம் நம்பிக்கை ஊட்டும் விதமாக வாக்கு செலுத்துங்க அப்படின்னு தான் நானும் கேட்டுக்கிறேன். இந்த காணொலி சம்பந்தமான உங்களுடைய கருத்துக்களை கமெண்ட்ல தெரிவிங்க. என்னால் முடிஞ்ச பதில்களை நான் சொல்கிறேன். வீழ்வது நாமாயினும் ஆள்வது தமிழாகட்டும். நன்றி.